Hi, praise the Lord. மறுபடியும் உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். ஸோ இன்னைக்கு நான் எதை பற்றி கற்றுக் கொடுக்க போகிறேன் அப்படின்னா, நான் ஒரே ஒரு விஷயத்தை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஒரே ஒரு விஷயத்தை தான் நான் உங்களுக்கு இன்னைக்கு ரிமைண்ட் பண்ண போகிறேன். அது என்ன அப்படின்னா, you are a child of God. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். நீங்கள் பிசாசின் பிள்ளைகள் இல்லை. பிசாசுக்கு கீழ்ப்படியணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும். ஏன் என்று சொன்னால், நீங்கள் சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பிள்ளைகள். You are a child of almighty God. So உங்களுடைய இந்த லைஃப்பில் உங்களுடைய ஃபர்ஸ்ட் கோலே என்ன அப்படின்னா, பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறது தான். ஏன் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கணும் அப்படின்னா, அவன்தான் உங்களுடைய எதிராளி, அவன்தான் உங்களுடைய எனிமி. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அவன்தான் உங்களுடைய எனிமி, வேற யாருமே இல்லை. இன்னைக்கு நிறைய இடத்துல சொல்கிறாங்க, உன்னுடைய எதிரி, உன்னுடைய எனிமி உங்களுக்கு பின்னாடி குழி தோண்டலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம். எந்த மனுஷனும் உங்களுக்கு எனிமி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, எந்த மனுஷனும் இல்லை. இப்போ கூட உங்கள் லைஃப்பில் நிறைய பேர் உங்கள் பின்னாடி குழி தோண்டிகிட்டு இருக்கலாம். நிறைய பேர் உங்கள் பின்னாடி உங்களை பேக் பைட் பண்ணிகிட்டு இருக்கலாம். அதாவது உங்களுக்கு பின்னாடி கடித்து கொண்டிருக்கலாம். உங்களை பற்றி உங்களுக்கு முன்னாடி நல்லதாக பேசி பின்னாடி உங்களை அப்படியே குறிஞ்சிக்கிட்டு உங்களுடைய நல்ல பேரை சீரழிச்சிட்டு இருக்கலாம். உங்களை நாசமாக்கணும்னு சொல்லிட்டு சூன்யங்கள் வைக்க ட்ரை பண்ணி கொண்டிருக்கலாம். உங்களை கொலை செய்யக்கூட 4 பேர் சுற்றிட்டு இருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், அவங்க யாருமே உங்களுடைய எனிமி கிடையவே கிடையாது. அவங்க உங்கள் எதிராளி கிடையவே கிடையாது. ஏன்னா வேதம் சொல்லலை அப்படி. ஏன் நான் வேதம் அப்படி சொல்லலைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, வேதத்தில் என்னெல்லாம் எழுதியிருக்குதோ அதுதான் உண்மை. எல்லா மனிதனும் பொய்யன், தேவன் ஒருவரே உண்மையானவர். அவர் என்ன எழுதியிருக்கிறாரோ அதுதான் உண்மை. அந்த வேதம் சொல்லுது, உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன், எஸ், அவனுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஆனால் தேவனுடைய வார்த்தை என்ன தெரியுமா சொல்லுது? Love those who hate you. உங்களை விரோதிக்கிறவங்களை நீங்கள் நேசிங்க அப்படின்னு வேதம் சொல்லுது. ஸோ உங்களை உண்மையாக உங்களை வெறுக்கிறவங்களை பிசாசு என்ன தெரியுமா சொல்லிகிட்டே இருப்போம் உங்ககிட்ட வந்து, அவங்க பார் எப்படி இருக்கிறாங்க, அவங்க பார் எவ்வளோ பொய்க்காரங்களாக இருக்கிறாங்க, அவங்க பார் எப்படி உனக்கு பின்னாடி இது பண்ணுறவங்களா இருக்கிறாங்க, அவங்க பார் எப்படி உன்னை அகெயின்ஸ்டாக இருக்கிறாங்க பாருன்னு சொல்லி சொல்லி வேதத்தில் இல்லாததை அவன்தான் உன் எனிமி, நான் கிடையாதுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். பட் ஏன் அப்படின்னா அவனை நல்லவனாக காட்டுறதுக்கு. ஆனால் ஏசப்பா சொல்கிறார், இவர்கள் அல்ல, அவன்தான் உங்களுடைய எனிமி அப்படின்னு சொல்லி, அவன்தான் உங்களுடைய எதிராளி. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும், ஒவ்வொரு முறையும் பிசாசு உங்களுக்குள்ள இந்த பொய்களை சொல்லும் போது நீங்கள் அவனுக்கு எதிர்த்து தான் நிற்கணும். அவன்தான் உங்களுடைய எதிரி. ஏன்னா அவனுக்கு தான் உங்களை பிடிக்கவே பிடிக்காது. பிசாசுக்கு உங்களை பிடிக்கவே பிடிக்காது. பிசாசு எப்பவுமே உங்ககிட்ட கம்ப்ளைனிங் மட்டும்தான் பண்ணிகிட்டே இருப்பான். நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஆவியின் கனிகள், மாம்சத்தின் கனிகள் நம்ம பார்க்குறோம்ல. கெட்ட கனி, நல்ல கனி. கெட்ட கனினா உங்களுக்கு கம்ப்ளைனிங்கான ஒரு கோபத்தின் யோசனைகள், ஆலோசனை, திங்க் பண்ணுறது, கோபம், கம்ப்ளைண்ட், அவங்கள பாரு இவங்கள பாரு, நோட் பண்ண வைக்கிறது, மிஸ்டேக்ஸை நோட் பண்ண வைக்கிறது, பாவம், இச்சைகள், இச்சையான காரியத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு அட்ராக்ட் பண்ண வைக்கிறது, இழுக்கிறது. அது சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு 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 உணர்ச்சி, அது வந்துட்டு ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆண்டு சொல்லியிருக்கிறார், இச்சையானதை பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனால் டெவில் உங்ககிட்ட வந்து பேசுகிறான். எப்படி பேசுவான்? உங்களுக்கு அது அப்படியே பார்க்கணும்னு தோணும், உங்களை அப்படியே இழுக்கும். அதெல்லாம் ஒரு குரல், அதெல்லாம் ஒரு வாய்ஸ். டெவில் உங்கள் முன்னாடியும் உங்கள் மூலியமாக, ஏன்னா பைபிள் சொல்லுது நம்மளுடைய மாம்சத்தில் எந்த நன்மையுமே இல்லையா. ஸோ நன்மை இல்லாததுனால அது ஒரு ஓப்பன் டோராக பயன்படுத்தி பிசாசு அது மூலியமாக நம்மக்கிட்ட பேசுகிறான். ஆனால் பைபிள் சொல்லுது அவன் பொய்யனா இருக்கிறான், அவனிடத்தில் உண்மை இல்லை, சத்தியமே இல்லையா. அப்போது அது அட்ராக்டிவ், நான் அதை எப்படியாச்சும் பார்த்து முடிச்சிடணும், அதை நான் மிஸ் பண்ணக்கூடாது. உன்னை இழுக்குதுல, அட்ராக்ட் பண்ணுதுல, அது உண்மையே இல்லை. ஆக்சுவல் உண்மைன்னா அது ஒரு அசிங்கம், அது ஒரு கேடான விஷயம். அதில் எந்த ஒரு அட்ராக்ஷன் இல்லை, அது ஒரு குப்பை, அதுதான் உண்மை. பட் அந்த வாய்ஸ் அது எல்லாமே ஒரு பொய், அதெல்லாம் ஒரு பொய். ஆக்சுவலாக அது அட்ராக்ஷனே இல்லை, அது வந்துட்டு ஒரு குரல் அப்படின்னு சொல்கிறது. அது வந்துட்டு பிசாசுடைய குரல் அப்படின்றத நீங்கள் நம்பணும். ஏன்னா உங்களை அவன் வெறுக்கிறான், உங்களை அவன் அழிக்கணும்னு நினைக்கிறான். இந்த மாதிரிலாம் ஒரு தவறுகளை மாத்திரமே காட்டிக்கிட்டு உங்களை பார்க்க வச்சு ஒரு கோபங்களையும் ஒரு சீ அப்படின்ற ஒரு எண்ணங்களையும் ஒரு அசுத்தத்தையும் அவன் கொடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னா அதெல்லாம் உங்களை நம்ப வச்சு உங்களை அவன் அழிக்கிறான். உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறான். பிசாசுக்கு உங்களை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா நீங்கள் தேவனுடைய சொந்த பிள்ளைகள்.
அவன் கண்டி ஒரு மனிதனாக இந்த உலகத்தில் வந்தானா அவன் ஃபஸ்ட்டு பண்ணுற விஷயம் என்ன தெரியுமா? எப்படியாவது உங்கள் முகத்திலேயே ஓங்கி ஒரு குத்து விடணும், அதுதான் அவனுக்கு பிரியம். உங்கள் மூக்கெல்லாம் உடையணும், ரத்தம் வரணும், அந்த கத்தி எடுத்து உங்கள் வயிற்றுல குத்தி உங்களுடைய குடெல்லாம் வெளியே திரிக்கணும். அதுதான் அவனுடைய ஆசை. பிசாசு அதுதான் வேணும். அவங்களுக்கு உன்னை சுத்தமாக பிடிக்காது. அவன் கூட பேசிக்கிட்டே இருப்பான் நல்லவன் மாதிரி, அது அட்ராக்ஷனாக இருக்குது அதெல்லாம். ஆனால் உண்மை என்னன்னா அது ஒரு சாக்கடை. அதை பொய் சொல்லி உன்னை பண்ண வைக்கிறான். ஏன்னா அவனுக்கு உன்னை பிடிக்காது. ஏன்னா அவன் ஃபிசிக்கலாக இருந்தானா உன்னை எப்படியாவது அடுத்த செகண்டே கொலை பண்ணணும், அதுதான் அவனுடைய ஆசை. உன்னை எப்படியோ நரகத்துக்கு இழுத்துட்டு போகணும், அதுதான் அவனுடைய ஆசை. ஆனால் காட் அவனுக்கு அந்த வல்லமை கொடுக்கல. ஏன்னா நீங்கள் தேவனுடைய பிள்ளை. Because நீங்கள் காடை நேசிக்கிறது அவனுக்கு தெரியும். உங்களுக்குள்ள பரிசுத்த ஆவியை நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது அவனுக்கு தெரியும். உங்களை எப்படியாவது அழிக்கணும்ன்ட்டு நினச்சிக்கிட்டே இருப்பானா, அவனால் முடியாது. ஏன்னா அவனுக்குள்ள அந்த வல்லமை கொடுக்கல ஆண்டவர், அழிப்பதற்கான வல்லமை கொடுக்கல. அது எல்லாமே சிலுவையில எடுத்துட்டாரு. இப்போ இயேசு ராஜாவா மாறிட்டாரு. இயேசப்பா என்ன சொல்றாரு அதுதான் நிற்கும். அவர் சொல்லாகும் கட்டளையிட நிற்கும், அவ்வளவுதான். ஆனா வேற வழி இல்லை. பிசாசு இப்போ என்ன ஒரே ஒரு ஆயுதம், அவனுடைய நாக்கு தான். அவன் பொய் சொல்லிட்டே இருப்பான், நான் தான் ராஜா, இதுதான் உனக்கு பிரியம், இவ தான் உன்னை வெறுக்கிறா, இவ்வளோ வெறு, இவளை அழி, இவகிட்ட போய் சண்டை போடு, இவங்கிட்ட போய் இதை போய் கேளு என்னன்னு சொல்லி அடி, குத்திக்கோ, சண்டை போட்டுக்கோ, பேசிக்கோ. இதெல்லாம் ஒரு உணர்வுகள் மூலியமாகவும் தாட்ஸ் மூலியமாக அந்த ஆசை மூலியமாக இதெல்லாம் உடைய வாய்ஸ். ஆண்டவர் சொல்லுகிறார், எதிர்த்து நில்லுங்கள் அவனுக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ எல்லா பாவத்துக்கும் அவனை எதிர்த்து நில்லு. எப்படி எதிர்த்து நிற்ப? ஏசப்பா சொல்றார், தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அப்பொழுது அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஸோ இவ்வளோ கோபக்காரன், இவ்வளோ ஒன்று அழிக்கணும்னு நினச்சி கொண்டிருக்கிறவனுடைய குரலை நீ ஏன் கேட்குற? நீ ஏன் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற? உன்னை ஒர்த்லெஸ்ன்னு ஐயோ என்னால் செய்ய முடியாது, இது நீ நினைக்கல, இது ஒரு பொய், பிசாசு பேசி கொண்டிருக்கிறான். ஐயோ என்னால் விடுதலை ஆக முடியாது, ஐயோ என்னால் முன்னேற முடியாது, இது எல்லாமே உன்னை நம்ப வைக்கிறான். நீங்கள் அதை பேசி கொண்டிருக்கிறீங்க. ஏன்னா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, அவர் உனக்கு தெளிவான ஆவியை கொடுத்திருக்கிறார், அவர் உனக்கு ஞானமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார், தேவன் உனக்கு அன்பான ஆவியை கொடுத்திருக்கிறார், ஆண்டவர் உனக்கு வல்லமையான ஆவியை கொடுத்திருக்கிறார். என்ன அர்த்தம் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையை உன்னால் மாற்ற முடியும். இயேசுவின் நாமத்தில் அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிசாசு வெளியே போ, அவனுடைய வாழ்க்கையில் இருக்கிற அவமானங்கள் வெளியே போன்னு சொன்னால் அவங்களுடைய வாழ்க்கை மாறும். அதுதான் வல்லமை. உனக்குள்ள இருக்கிற ஆவி வல்லமை நிறைந்த ஆவி. கிறிஸ்துவை மரித்தோலிருந்து எழுப்பின ஆவி நமக்குள்ள வாசம் செய்து கொண்டிருக்கிறதா உங்களுக்குள்ள. அதனால தான் பிசாசு உங்களை அழிக்கணும்னு ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறான். ஆனால் அவன் உங்களால் அழிக்க முடியும், வெறும் பொய்யை மட்டுமே சொல்கிறான். அதை நீங்கள் நம்பும் பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கை சின்ன பின்னமாய் மாறுகிறது. ஸோ எப்படி நீங்கள் எதிர்த்து நிற்கணும் அப்படின்னா, தேவனுக்கு கீழ்ப்படியுங்கள். எப்படி? ஏசப்பா கிட்டேயும் பிசாசு வந்தான், ஒரு வாட்டி வரல, திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருந்தான். இன்னைக்கும் அதே பிசாசு உங்ககிட்ட ஒரு வாட்டி வர மாட்டான், திருப்பி திருப்பி வந்துக்கிட்டே இருப்பான்.
இன்கேஸ் அப்பா இன்னைக்கு நான் ஜெயிச்சிட்டேன், ஒரு சோதனை ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிட்டு சாட்டிஸ்ஃபை ஆகாதீங்க. இன்னைக்கு நீங்கள் ஒரு சோதனை வருது, இன்னைக்கு நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய போகிறீங்க, பட் அதற்கு ஆப்போசிட்டாக நடக்குது அப்படின்னா உங்கள் மைண்டில் ஒன்றே ஒன்று மட்டும் ஏற்றி வச்சுக்கோங்க. இன்னிலேருந்து நாளைக்கு நாலு நாளைக்கு இதே தான் நான் செய்ய போகிறேன், இதே தான் பிசாசுக்கு எதிர்த்து நின்று கொண்டே இருக்க போகிறேன். இன்னைக்கு மாத்திரம் அல்ல. பிசாசு ஏசப்பா கிட்ட ஃபஸ்ட் டைம் வந்தான், அவர் விட்டு கூட திருப்பி இல்லை தேவனுடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறேன்னு சொல்லிட்டு வார்த்தையை சொல்லி எதிர்த்து நின்னார். திருப்பி பிசாசு வந்தான், திருப்பி எதிர்த்து நின்றார் ஏசு தேவனுடைய வார்த்தையை சொல்லி. திருப்பி வந்தான், திருப்பி எதிர்த்து நின்றார். திருப்பி கடைசியில் சாவும் போது கூட வந்து பேசுகிறான், நீ தேவனுடைய குமாரனே ஆனால் சிலுவையிலிருந்து இறங்கி வா. ஃபர்ஸ்ட்டும் அதே தான் சொன்ன, தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த அப்பத்தை அந்த கல்லை அப்பமாய் மாற்று. ஆண்டவர் அப்போ சொன்ன பதில் தான் இப்போவும், அவர் விட்டே கொடுக்கல. ஸோ ரிப்பீட்டடாக வந்து கொண்டே இருப்பான் உன்னை அழிப்பதற்காக. ஸோ நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லா வேதத்தை படித்து ஏசப்புடைய வார்த்தை என்ன சொல்லுதோ அதை ப்ராக்டிக்கலாக நீ அப்ளை பண்ணணும். இதுதான் உன்னுடைய கோல். அதுதான் பிசாசுக்கு எதிர்த்து நிற்கிறது. உதாரணத்துக்கு ஆண்டவர் நான் சொன்னல, உன் எதிராக உன் நீ யாரெல்லாம் எதிரியாக பார்க்குறியோ உங்களை நேசி நேசப்பா சொல்லியிருக்கிறார். ஸோ பிசாசு வந்துட்டு உங்ககிட்ட பேசும்பொழுது உனக்குள்ள ஒரு நெகட்டிவான ஆவியை கொடுக்கும் பொழுது, இல்லை ஏசப்புடைய வார்த்தை இப்படி சொல்லியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிக்கலாக நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்னிலேருந்து அந்த தாட் வரும்போதெல்லாம் நான் எக்ஸ்ட்ரா ரெஸ்பெக்ட் கொடுக்க போகிறேன், நான் எக்ஸ்ட்ரா அவங்கள நேசிக்க போகிறேன், அவங்கள நான் மன்னிக்க போகிறேன்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா நான் அவங்களுக்காக நான் அன்பு காட்ட போகிறேன்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிவிட்டு அதை செய்கிறீங்க பார்த்தீங்களா? அதுதான் வேதம் படிக்கிறது, அதுதான் வேதாகமத்தில் நடக்கிறது. ஸோ நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, அப்படியே வாழ்க்கையில் ஃபாலோ பண்ண போகிறீங்க. இதுதான் உங்களுடைய குறிக்கோளாக இருக்கணும். அன்னைக்கு மாத்திரம் இல்லை, அதுக்கு அடுத்த நாளும் கூட அதே நீங்கள் பண்ணணும். அதுக்கு அடுத்த நாளும் இதே தான் நீங்கள் பண்ணணும். இச்சையை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறார் அப்படின்னா ஓகே, இன்னிலேருந்து நான் பார்க்க போகிறதில்ல, அதே தான் நீங்கள் அதுக்கப்புறமும் நீங்கள் சொல்ல போகிறீங்க. ஸோ டெய்லி நீங்கள் இப்படி தான் நீங்கள் ரிமைண்ட் பண்ணி ரிமைண்ட் பண்ணி அந்த வார்த்தையில் நடந்துக்கிட்டே இருக்கணும். அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வார்த்தைகள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கணும். இப்படி பண்ண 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 பிசாசு உங்களை விட்டு ஓடி போயிடுவான். நீங்கள் வேதத்தை அதிகமாக ஸ்டடி பண்ணுங்க. ஸ்டடி பண்ணிவிட்டு படிச்சுட்டு அதை உங்கள் மைண்ட் செட்டே அது ப்ராக்டிக்கலாக நான் அதை செய்ய போகிறேன்ற மாதிரி தான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் உங்களால் நீங்கள் படிக்கணும். படிச்சுட்டு அது மாதிரி நீங்கள் செய்யணும். ஸோ அப்படி இருந்தால் தான் படிக்கணும். இல்லைன்னா உங்களுடைய விசுவாசம் குறைஞ்சிக்கிட்டே வரும். தேவன் ரொம்ப இல்லாததை போல் உங்களுக்கு ஆகிவிடுவார். ஸோ இப்படி நீங்கள் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க. அவன் என்ன சொன்னாலும் கேட்காதீங்க. ஏன்னா நீங்கள் தேவனுடைய பிள்ளை. தேவனை போல தான் நீங்கள் உலகத்தில் நடக்கணும். உங்கள் அப்பாவை போல தான் நீங்கள் நடக்கணும். அவர் தான் உங்களை அதிகமாக நேசிக்கிறார். அவர் தான் அவருடைய லைஃப்பையே உங்களுக்காக கொடுத்துருக்கிறார். உங்களை வாழ வைக்கணும், உங்களை உயர்த்தணும்.
உங்களை மேம்படுத்தணும், உங்களை பியூரிஃபை பண்ணணும், உங்களை அழகாக்கணும், வசதியாக்கணும், வல்லமையாக்கணும் தான் உங்கள் அப்பா நினைக்கிறார். ஆனால் அவருடைய வாய்ஸை தான் நீங்கள் கேட்டு நடக்கணும். அவரை மகிமைப்படுத்துங்க. அவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே நான் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வாழ்க்கையில் செய்ய ஆரம்பிங்க. பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்க, அவன் உங்களை விட்டு ஓடி போவான். ஆனால் இதை தினமும் நீங்கள் செய்யணும். ஏன்னால் பிசாசு தினமும் வருவான். இன்னைக்கு ஒரு நாள் பண்ணிட்டேன்ட்டு சந்தோஷப்படாதீங்க, சாட்டிஸ்ஃபை ஆகாதீங்க. நாளைக்கும் அவன் வருவான், நாளைக்கும் நீங்கள் அதே தான் பண்ண போகிறீங்க. நாலு நாளைக்கும் வரப்போகிறான், அப்போது நீங்கள் அதை பண்ண போகிறீங்க. அதுக்கு அடுத்த நாளும் வரப்போகிறான், அப்போது நீங்கள் பண்ண போகிறீங்க. எண்ட் ஆஃப் the லைஃப்பில் நீங்கள் அதை பண்ணிகிட்டே தான் இருக்க போகிறீங்க. Because word of God is eternal, everlasting. So நீங்கள் எவர் லாஸ்டிங் அதை பண்ணிகிட்டே இருக்க போகிறீங்க. இந்த ஒரு மனப்பான்மையோடு நீங்கள் வேதத்தை படித்து இன்றைக்கி மனம் திருந்தலோடு நீங்கள் நடந்தீங்க அப்படின்னா பிசாசு உங்கள் வாழ்க்கையிலேருந்து ஓடி போயிடுவான். கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது கஷ்டமே இல்லை, அதுவும் பிசாசின் பொய் தான். இருக்கிறதுல இயேசு. ஏன்னால் இயேசுவே உங்களுக்காக எல்லாமே செய்வார். நீங்கள் ஜஸ்ட்டு மனம் மாத்திரம்தான் திரும்ப போகிறீங்க. மற்ற எல்லா வல்லமையும் ஆண்டவர் கொடுத்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றுவார். ஸோ நாங்கள் ஜெபிக்கலாம். அன்புள்ள ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் சமூகத்தில் வருகிறோம். யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தில் நான் கேட்கிறேன் ராஜா, அவங்களுடைய இருதயத்தில் உங்களுடைய பலத்தை வைங்க. பிசாசை நீங்கள் எப்படி எதிர்த்து நின்று நீங்கள் எப்படி ஜெயித்தீர்களோ அதே போல யாரெல்லாம் இப்பொழுது பார்த்துட்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய இருதயம் உங்களுடைய இருதயம் போல பலமாய் மாறும்படியாக இப்பொழுதே கட்டளையிடும்படியாக இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன். உங்களுடைய பலமான இருதயம், உங்களுடைய எதிர்த்து நிற்குகிற அந்த பெலன், பிசாசை வெறுக்கிற பெலன், பாவத்தை வெறுக்கிற பெலன், அந்த ஒரு இருதயம் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் அப்பா, இவர்கள் இருதயத்தில் ஊற்றும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் ஊற்றப்படுவதாக. In the name of Jesus, I declare the strength of Jesus Christ upon their life right now. Thank you, Daddy. Thank you, Yesappa. உங்களுடைய பலன் அவர்களோடு இருக்கட்டும். எல்லா தீமைக்கும் எல்லா சோதனைக்கும் விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. இன்னிலிருந்து உங்களுடைய வார்த்தை அவர்களுக்கு நினைப்பூட்டி கொண்டே இருங்க. அதை ப்ராக்டிக்கலாக நடத்துகிற பலன் அவங்களுக்கு கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் நான் கேட்கிறேன். அப்படியே செய்ததற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். எல்லா துதிகன மகிமைகள் ஒருவருக்கே செலுத்துகிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.